சொல்லுங்கள்? விட்டா அவங்களும் அடிச்சிருவாங்க போல இருக்கு. பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி. ஒன்று மட்டும் சொல்கிறேன், ஒரு பேரண்ட்டுங்கிறவங்க யார் தெரியுமா? பல ஏமாற்றத்துக்கு உட்பட்டவர்கள் பேரண்ட், ஏக்கத்தில் இருந்தவர்கள் பேரண்ட். ஏதோ பிரேக் ஆச்சு, சரி ஓகே. அதாவது பொறுப்பு, உண்மை, நல்ல ஒழுக்கம் இவைகள் இருக்கணும்னு சொல்கிறேன். நம்ம என்ன சொல்ல வந்தோன்னா, பேரண்ட்ஸில் வந்து பல பேர் வந்து ஏக்கத்தோடு இருந்தவங்களாக இருப்பாங்க. தான் அனுபவிக்க முடியாமல் விட்டு போனதெல்லாம் இருக்கும். அதனால் என்ன ஆகுதுன்னாக்கா, தனக்கு கிடைக்காதது தன் பிள்ளைக்கு கிடைச்சா பரவாயில்லன்னு நினைக்கிறாங்க. ஒவ்வொரு தவறான கெட்ட பழக்கமே தன் பிள்ளைக்கு வரக்கூடாதுன்னு ஃபீல் பண்ணணும். ஒரு ஸ்மோக் பண்ணுறாரு ஒரு அப்பா, ஒரு தண்ணி அடிக்கிறாரு அப்படின்னா, இதை அவங்க பிள்ளை செஞ்சால் அதை தவறுன்னு ஒத்துப்பாரா, இல்லை தண்டிக்க போகிறாரா? அப்பா நான் தான் தெரியாமல் இதெல்லாம் பண்ணிட்டேன், நீயாச்சும் அதெல்லாம் தொடாதேன்னு சொல்கிறதான் நல்லா அப்பனா இருப்பான் இல்லையா? ஆனால் அவங்க அதெல்லாம் ஃபீல் பண்ணலை, தப்பாக அவங்க உணரலை. தவறுன்று உணராதப்போ எப்படி தன்னோட பிள்ளையை வந்து தடுக்க முடியும்? தானே உணராதப்போ அடுத்தவங்களை திருத்தவோ இல்லை அவங்களுக்கு கண்டிக்கவோ வழி இல்லை. பிள்ளைங்கிறது யார் அப்படின்னா, அப்பாவுடைய மனசுக்கும் உணர்வுக்கும் எக்ஸ்டென்ஷன் தான். பெற்றோர்களுடைய விரிவாக்கம் தான் பிள்ளைகள். 4 இடத்துக்கு நான் கூட்டும் போல போகணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் என் கணவர் என்னை கூப்பிட்டுட்டே போகலன்ற ஒரு ஏக்கம் பெண்களுக்கு இருக்கும்னு வச்சுங்களேன். தன்னோட பிள்ளைகள் பெண் பிள்ளைகளாக இருந்தாங்கன்னா அவங்க போகிறத இவங்க தடுக்கவே மாட்டாங்க. தனக்கு ஒரு 10 துணிமணி எடுக்கணும்னு ஆசைப்பட்டு எடுக்க முடியாமல் ஏங்கி போனவங்களா இருந்தால், தன்னோட பிள்ளைகள் 10 துணி எடுக்கணுன்னாலும் போகணுன்னாலும் பர்ச்சேஸ் பண்ணணும், ஷாப்பிங் பண்ணணும்னா அதை எப்படி இவங்க தடுப்பாங்க? அவ சரியாக தான் ஆசைப்படுறான்னு நினைப்பாங்க. அப்போது பெண் பிள்ளைகளுடைய, அதாவது பெண்கள் தாய்மார்களுடைய எக்ஸ்டென்ஷன் தான் பெண் பிள்ளைகள், தந்தைமார்களுடைய எக்ஸ்டென்ஷன் தான் ஆண் பிள்ளைகள். பெரும்பாலும் பெற்றோர்களுக்கு இந்த அவேர்னஸ் இல்லை. ஒரு முழுமையான சாப்பாடு அப்படின்றத முக்கியமான ஐட்டம் என்னன்னா பொறுப்பு, உண்மை மற்றும் நல்ல ஒழுக்கம் இருக்கணும்னு சொன்ன மாதிரி சாப்பாடு, குழம்பு இதெல்லாம் தான் பசி ஆற போகுதுங்க. மற்றதெல்லாம் என்னன்னா பசிக்கு அப்பாற்பட்ட விஷயந்தான். அது வந்து ருசிக்கு பயன்படக்கூடிய சைடிஷ் பதார்த்தங்கள் தான் ஒழிய அதையும் மெயின் டிஷ்ஷாக சாப்பிட முடியாது. ஊறுகாவே நம்ம வந்து கிலோ கணக்கில் சாப்பிட முடியாது. அப்பளம்.